புதுச்சேரி அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மீது நில அபகரிப்பு புகார் எழுந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியை பூர்வீகமாக கொண்டவர் வேல்முருகன். மருத்துவரான இவர் தற்போது பிரான்சில் குடியுரிமை பெற்று அங்கேயே வசித்து வருகிறார். இவரது குடும்பத்துக்கு சொந்தமான நிலம் ஒன்று புதுச்சேரி கடலூர் சாலையில் அமைந்துள்ளது. சுமார் ஐந்தரை காணி பரப்பளவு கொண்ட இந்த நிலத்தின் தற்போதைய மதிப்பு ரூபாய் ஐம்பது கோடியாகும். இந்த நிலத்தை வேல்முருகனின் உறவினர் ஜோதி என்பவர் கண்காணித்து வந்திருக்கிறார். அப்போது ஜோதி நிலத்தில் பங்கு கேட்டிருக்கிறார். வேல்முருகன் அதனை மறுத்த நிலையில் அவரை வெளியேறுமாறு சொல்லியிருக்கிறார். இதனால் ஜோதி இதிலிருந்து விலகிய நிலையில் பாண்டுரங்கன் என்பவருக்கு நிலத்துக்கான பவரை எழுதி கொடுத்த வேல்முருகன் இடத்தை விற்பனை செய்து கொடுக்குமாறு தெரிவித்துள்ளார். இதனிடையே சுமார் ஐம்பது பேர் கொண்ட கும்பல் இடத்துக்குள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த வீட்டை அடித்து நொறுக்கியுள்ளனர். இந்த இடம் தங்களுக்கு சொந்தம் என்று வாதிட்ட அந்த கும்பல் இடத்தை சுற்றி முள்வேலியும் அமைத்திருக்கிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த வேல்முருகன் இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை, பிரான்சில் உள்ள இந்திய தூதரகம், புதுவை முதல்வர் ரங்கசாமி, டிஜிபி, ஆளுநர் ஆகியோரிடத்தில் மின்னஞ்சல் மூலமாக புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரில் என்ஆர் காங்கிரஸ் எம்எல்ஏவும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் தங்களது இடத்தை ஆக்கிரமித்துள்ளதாகவும் தனக்கே அந்த இடத்தை விற்பனை செய்ய வேண்டும் என கூறியதாகவும் அதில் தனக்கு விருப்பம் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக ஆறுமுகம் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் அவர் தனது புகாரில் வலியுறுத்தியுள்ளார். புதுவை அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் மீது நில அபகரிப்பு புகார் எழுந்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இப்போ வந்து அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து அஹ், பாண்டிச்சேரியில் இருக்குது. ரெண்டு சின்ன சொத்து பாண்டிச்சேரியில், ஒரு முக்கியமான சொத்து வந்து ஒரு லேண்டு கிருமாம்பாக்கம் வில்லேஜில் அஞ்சரை காணி ஒப்போசிட் மெடிக்கல் காலேஜில் இருக்குது. இப்போ வந்து அவங்க அந்த சொத்தை நாங்கள் லீகல் ப்ரொசீட் பண்ணுறோம். அதை விற்கிறதுக்கு ஒழுங்காக நாங்கள் வெயிட்டிங் பண்ணி நிற்கிறோம் விற்கிறதுக்கு. அது இல்லாத ஒருத்தர் வந்து மிஸ்டர் ஆறுமுகம் ஏகேடி எம்எல்ஏ இங்கே நாலேஜ் இல்லாமல் அந்த இடத்த வச்சுன்னுக்கிறாரு. பொசிஷன் இல்லீகல் பொசிஷனில் வச்சுன்னுக்கிறாரு. எங்களுக்கு தெரியாமல் வந்து ஒரு இன்க்ளோஷர் வேலி போட்டு கட்டிக்கிறாரு. அது நாங்கள் விருப்பம் இல்லை. அந்த அவருக்கு கொடுக்குற கேட்குற ரேட்டுக்கு நாங்கள் வந்து எங்கள் அண்ணன் தம்பி, எனக்கு தம்பி தங்கச்சி நானும் அதுக்கு வந்து விருப்பம் இல்லை. அப்போ அவர் வந்து அஹ், அதை வச்சுன்னுக்கிறாரு. அதுக்கு தான் நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் செஞ்சோம்.